வணக்கம் நண்பர்களே, நான் Ramanan, P Y K Yoga and Astrology சென்டர்லேருந்து அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன். இப்போ வந்து மார்கழி மாதத்துக்குரிய பொது பலன்களை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசி வந்து சூரியனுடைய வீடு. இதில் வந்து மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்தரம் ஒரு பாதம் கொண்டது வந்து சிம்ம ராசி. இப்போ உங்கள் ராசியாதிபதியான சூரிய பகவான் வந்து அவருக்கு ஐந்தாம் இடம் தனுசுல வந்து இருக்கிறார். புதன் உங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதன் வந்து நான்காம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். உங்களுக்கு மூணு பத்து கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஏழு கூடிய சனீஸ்வரர் ஏழாம் இடத்துலயே இருக்கிறார். சுக்கிரன் வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வாக்கில் வந்து அவர் வந்து மீட் பண்ணுவார். அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து வக்கரமாக இருக்கிறார். உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் உங்களுடைய யோகாதிபதி வந்து வக்கரமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்துல இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இந்த காலகட்டத்துல வந்து உங்க ராசியாதிபதியான சூரிய பகவானே ஐந்தாம் இடத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு அற்புதமான ஒரு காலம். இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு நல்ல லாபகரமான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்துல கிடைக்கும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன்னால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷனும் ஒரு பாராட்டும் உங்களுக்கு வந்து இந்த இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதுல இருந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் வந்து வர்றதுக்குரிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கு. சுக்கிரன் வந்து எப்போ வந்து சனீஸ்வரரோட சேருகிறாரோ அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம், அதாவது டிசம்பர் முப்பதுக்கு அப்புறமாக அப்போ வந்து நம்மளுடைய இளைய சகோதரி சகோதரர்கள் அவர்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு நன்றாகவே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தை வந்து உங்க ராசி அதிபதியும் புதனும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் அந்த ஒரு லாபம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சனீஸ்வரர் வீட்டில் போய் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டம். ஏன்னாக்கா அவங்களுக்கு வந்து யோகாதிபதியா அந்த ஸ்தானத்துக்கு யோகாதிபதியா சுக்கிரனே அமைகிறார் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனோ ஒரு ரெக்கக்னிஷனோ ஒரு டிராவல் அப்படிங்கிற ஒரு விஷயங்களோ இந்த காலகட்டத்தில் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல உங்களுடைய செவ்வாய் வந்து வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து உங்க தந்தையினுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து செலவழிக்க வேண்டிய ஒரு சூழல், அவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கு. இது வந்து அவர் வக்ர நிவர்த்தியாகி அவர் வந்து சிம்மத்துக்கு வர்ற வரைக்கும் நமக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து காஷனை வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி புதன் வந்து நான்காம் இடத்துல இருந்து guru பகவான் வந்து பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்வதற்கு ஒரு அற்புதமான காலம். இந்த காலகட்டத்துல நம்மளே கூட ஏதாவது ஒரு புது விஷயத்த படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல வந்து இதை ஆரம்பிச்சீங்கன்னாக்கா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா முடியும். அது வந்து ஜனவரி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி நீங்க வந்து ஆரம்பிங்க. guru பகவானுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். புதனை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இது லாபகரமான ஒரு விஷயமாக உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல அமையும். இந்த காலகட்டத்துல பொதுவா குழந்தைகள்டேந்து வரக்கூடிய ஆஹ் ஆனந்தமும் அதே மாதிரி மூத்தவர்கள் தாத்தா பாட்டி அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து அனுகூலமான காலம். நன்றாக யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.